ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கம் கிப்ஸோட பார்க்கலாம் கைஸ். இங்க பொன்னியும் கார்த்தியும் சேர்ந்துட்டு காலையிலே வந்து சைக்கிளிங் வரதுக்காக வராங்க. அப்ப சிவானி பாப்பாவையும் சேர்த்து வெளியில கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் இவங்க சைக்கிளிங் போயிட்டு இருக்க வழியில இன்னொருத்தருமே வந்து சைக்கிளை வச்சுட்டு நின்னுட்டு இருக்காரு. அது யாருன்னு பார்த்து இந்த பக்கம் வந்து கார்த்திக்குமே மிரட்ட போறாங்க. பக்கத்துல போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த பக்கம் சக்தியுமே மாசான ட்ரெஸ் போட்டு சொல்லப்போனா மாசா நின்னுட்டு இருக்காரு. அவருமே இந்த பக்கம் இவங்க கூட சைக்கிளிங் வர்றதுக்காக தான் வந்துட்டு இருப்பாரு. ஆனா இதுக்கு முன்னாடி இங்க கார்த்திக்குமே சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி ஒரு ஒரு கிளைமேட்ல அவர் இப்படி உள்ள தூங்குறதுக்கு தான் இங்க வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பாரு. பட் ஆனா இங்க சக்தி வந்திருக்கிறத பார்த்தோன்னே இங்க கார்த்திக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. பரவாயில்ல, நம்மளோட திட்டத்தை இங்க இருந்தே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ளே ஒரு திட்டத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க வழியில இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே எனக்கு கேரட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல இருந்த கடையில போயிட்டு இந்த மாதிரி கேரட் வாங்கி சாப்பிடுறாங்க. அதே நேரத்துல அந்த கேரட்டையும் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுல இருக்க எல்லாருக்குமே இந்த பக்கம் வந்து பொன்னி, சக்தி, சிவானி பாப்பாவெல்லாம் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ண விட்டுட்டு இங்க கார்த்திக்குமே ஒரு பயங்கரமான வேலை ஒண்ணு பண்ண ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனா இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு ஒரே வழிதான், அவங்க ரெண்டு பேரையும் ஒரே சைக்கிளுக்கு நம்ம வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே டைரக்டா சைக்கிள் கிட்ட போயிட்டு இந்த பக்கம் சக்தியோட சைக்கிள்ல இருந்து கேரியல் எடுத்து தூக்கு தூர போட்டு இந்த பக்கம் பொன்னியோட சைக்கிள்ல இருந்து காத்தையுமே பிடிங்கி விட்டுறாரு. சொல்லப்போனா அப்பதான் நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இங்க வந்து நின்றுறாரு. அப்ப சக்தி பொன்னி எல்லாம் காய்கறி அந்த பழம் எல்லாம் வாங்கிட்டு அவங்களுமே சைக்கிளுக்கு வரப்போதான் தெரியுது, சொல்லப்போனா சைக்கிள்ல காத்து இல்லாம இருக்க பொன்னியோட சைக்கிள்ல இன்னொரு பக்கம் இங்க சக்தியோட சைக்கிள்லயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்றாங்க. இங்க சக்தியுமே வந்து சரி பொண்ணு நீ என் சைக்கிள்ல பின்னாடி உட்காந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பாக்குறாங்க. பார்த்தா பின்னாடி கேரியிலே காணும். இதை பார்த்தோன்னே சக்தி பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. பட் இருந்தாலும் இந்த பக்கம் கார்த்தி சமாளிச்சு, ஏன்டா கேரியல் நீ வரும்போதே இல்லைன்னு நினைக்கிறேன், இப்ப என்னடா திடீர்னு கேரியல பார்த்து கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே ஒரு வழியா சமாளிச்சு இந்த பக்கம் வந்து பொன்னியை கூட்டிட்டு அவங்க ரெண்டு பேருமே போக சொல்லிடுறாங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் சிவானி பாப்பாக்கு நான் சாக்லேட் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பாவை பக்கத்துல வச்சுக்கிட்டே கார்த்தியுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. பரவாயில்ல நான் நினைச்சதை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் என்ன வேலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சிவானி பாப்பா தெளிவா கண்டுபிடிச்சிட்டாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பக்காவா அவங்கள கிண்டல் பண்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா சாக்லேட் தானே, நம்ம இந்த பக்கம் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கிருந்து சமாளிச்சு இந்த பக்கம் வந்து சிவானி பாப்பாவை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னொன்னு போயிட்டு இருக்க வழியில இங்க சக்தியும் பொண்ணியும் நல்லா அன்பா பேசிக்கிறாங்க. சொல்ல போனா இது வரைக்கும் சக்தியும் பொண்ணியும் இந்த மாதிரி வந்து டச் பண்ணிக்கிட்டது கூட கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஒரே சைக்கிள்ல போறது இந்த பக்கம் பொன்னிக்குமே ஒரு மாதிரியா இருக்கு. இந்த பக்கம் சக்தியுமே எப்பவும் போல வெள்ளந்தித்தனமா அது எதையுமே கண்டுக்காம அவங்களுமே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க வழியில புராண கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்க இருந்து இந்த மாதிரி நிறைய இடங்களை சுத்தி பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு கட்டையுமே இருக்கு. அந்த கட்டையை பார்க்காம இந்த பக்கம் சக்தியுமே இங்க பொண்ணுகிட்ட வேடிக்கை காட்டிட்டே வந்துட்டு இருக்காரு. திடீர்னு அந்த கட்டையை பார்த்த உடனே வேற வழி இல்லாம அந்த கட்டையில போய் வண்டியை கொண்டு போய் இடிச்சிடுறாரு. இடிச்சதுனால இந்த பக்கம் ரெண்டு பேருமே தவறி கீழே விழுறாங்க. பொண்ணு கீழே விழுந்து பொண்ணு மேல இந்த பக்கம் சக்தி விழுந்து அவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருக்காங்க. அவங்க உருண்டு ஒரு ஸ்டெடியா வந்து நிக்க போதான் தெரியுது இந்த பக்கம் வந்து பொன்னியுமே சக்தி மேல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த நிமிஷம் என்ன பண்றதுன்னே தெரியாம ரெண்டு பேருமே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி சொல்லப்போனா தகிச்சு போய் நின்றுறாங்க. இந்த பக்கம் சக்திக்குமே வந்து பொன்னியை பார்த்த உடனே ஒரு மாதிரி மனசுக்குள்ள வந்து ஒரு சின்ன அன்பு வர ஆரம்பிக்குது. அதே நேரத்துல பொன்னியுமே வந்து எதுவுமே பண்ண முடியாம சக்தி மேல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுனால அவங்களுமே வந்து ரொம்ப ஷாக் ஆகி போய் சக்தியை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்பதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே கொஞ்சம் காதல் இருக்கு அப்படிங்கிற விஷயம் அவங்களோட பார்வையில இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெண்டு பேருமே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்ச உடனே ரெண்டு பேருக்குமே ரொம்ப பதட்டமாயிடுது. ஒன்னும் பிரச்சனை இல்ல பொண்ணு, எந்த பிரச்சனை இல்லையா, நான் தான் தெரியாம கொண்டு போய் கட்டையில விட்டுட்டேன், சாரி பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கிட்ட கேக்குறாங்க. அதே நேரத்துல பொன்னியோட முழங்கையிலுமே அடிபட்டிருக்கு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம சரி பொன்னி நம்ம வா முதல்ல வந்து ரெசார்ட்டுக்கு போயிடலாம், அங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியுமே பொன்னியை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு கிளம்புறாரு. இந்த பக்கம் என்னை மன்னிச்சிரு பொன்னி, தேவையில்லாம வந்து உன்னை இப்படி கீழே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பொன்னியுமே இருந்துகிட்டு பரவாயில்ல சக்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது தெரியாம நடந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே இந்த பக்கம் அவங்களுக்காக சமாளிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வழியா எங்க ரெசார்ட்டுக்குமே வந்துடுறாங்க. ரெசார்ட்டுக்கு வந்த உடனே இந்த பக்கம் வந்து கார்த்திக்குமே வந்து நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சந்திரசேகர்கிட்ட சொல்லிட்டு நம்ம பிளான் கிட்டத்தட்ட சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தெல்லாம் இந்த பக்கம் வந்து அவங்க கிட்ட பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா அதே நேரம் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பிரீத்தியுமே ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் சைக்கிள்ல வரதை பார்த்த உடனே இங்க சந்திரசேகருமே வந்து என்னாச்சுன்னு தெரியலையே, பொண்ணியோட முகமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல போயிட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல மாமா நாங்க கீழே விழுந்துட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்ப எந்த அடியும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பொண்ணியோட முழங்கையில இருந்து லைட்டா பிளட் வருது. இதை பார்த்தோன்னா சந்திரசேகர் பதறி போயிடுறாரு. இங்க கார்த்திகுமே இருந்துகிட்டு ஏண்டா உனக்கு சைக்கிளை ஒழுங்கா ஓட்ட தெரியாதடா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே திட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் சக்தியுமே எதுவும் பேசாம அவங்கள முறைக்கிற நேரத்துல இங்க பொண்ணுமே இருந்துட்டு இல்ல அவங்க மேல தப்பு இல்ல, திடீர்னு குறுக்கால ஒரு கட்டை இருந்துச்சு, நான் தான் அந்த பக்கம் அவங்க கிட்ட பேசிட்டே வந்ததுனால அதை கவனிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு எப்பவும் போலயே எல்லா பழியும் தாமேலேயே எடுத்து போட்டுக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பொண்ணுக்கு அடிபட்டு இருக்கிறத பார்த்த உடனே டைரக்டர் சிவானி பாப்பாவுமே ஓடி போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்த சக்தியுமே வந்து எதை பத்தியுமே யோசிக்காம இந்த பக்கம் பொண்ணுக்கு அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அடிபட்டதெல்லாம் இந்த பக்கம் பிளட் எல்லாம் தொடச்சு விட்டுட்டு அவங்களுக்குமே அடிபட்ட இடத்துல அப்படியே லைட்டா ஒரு பேண்டேஜ் ஒன்று போட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் ஜெயாவுக்குமே தெரிய வருது. அவங்களுமே வந்துட்டு ஏன்பா பார்த்து போலாம்ல, எதுக்காக இப்படி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இல்லம்மா நாங்க உண்மையிலுமே கவனிக்கல, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, நாங்க சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே ஜெயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிப்பா பொண்ணியை போய் ரூம்ல ரெஸ்ட் எடுக்க வை, அவ வெளியில போயிட்டு வந்திருக்கால வேண்டாம் ரொம்ப டயர்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொண்ணியுமே அவங்களோட ரூம்ல கொண்டு போய் இங்க ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல வீட்டுல இருக்க எல்லாருமே இந்த பக்கம் ரெசார்ட்டை சுத்தி பாக்குறது ரொம்ப ஜாலியா ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்க சக்தியுமே கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ரூமுக்கு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பொண்ணுக்குமே லைட்டா காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு. இதை பார்த்த உடனே தான் இந்த பக்கம் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சொல்ல போனா பொண்ணுக்கு இந்த மாதிரி கீழே விழுந்தது அடிபட்டதுனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு டேரக்டா இந்த பக்கம் வந்து சந்திரசேகரை போய் பாக்குறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து பொண்ணுக்கு லைட்டா காய்ச்சல் அடிக்குதுப்பா, ஏதாவது டேப்லெட் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகருமே அதுக்கேற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் எடுத்து கொடுத்து இந்த டேப்லெட்டை கொடுத்து அவளை சாப்பிட வச்சு நல்லா ரெஸ்ட் எடுக்க வைப்பா, சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்லாம் இந்த பக்கம் வந்து சக்தி கையில கொடுத்து அவங்களுமே ரூமுக்கு அனுப்புறாங்க. ஆனா அதே நேரம் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பிரீத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பயங்கரமா காண்டாய ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனா இங்க பொன்னியும் சக்தியும் ஒன்னா இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்கல. இந்த பக்கம் பொன்னி உடம்பு சரியில்லாம இருக்கிறத நினைச்ச உடனே இங்க பிரீத்திக்குமே பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. தனியா போயிட்டு வந்தீங்கல்ல, என் முன்னாடியே சந்தோஷமா இருந்தீங்கல்ல, அதுக்கெல்லாம் தான் இது தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுல அவங்களுமே இந்த பக்கம் பொன்னியை பத்தியும் சக்தியை பத்தியும் ரொம்ப தப்பு தப்பா யோசிச்சுட்டு இருக்காங்க.
அதே நேரத்துல சக்தியுமே ரூமுக்கு வந்துட்டு இங்க பொண்ணுக்கு டேப்லெட் சாப்பாடெல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலைவலி இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஈர துணியுமே நினைச்சு அவங்களோட தலையில போட்டுட்டு சரி பொண்ணு நீங்க படுங்க, முதல்ல பெட்ல படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே படுக்க வைக்கிறாங்க. அப்போ பொண்ணையுமே இருந்துகிட்டு எனக்கு இனிமே தூக்கம் வரலங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டா காய்ச்சல் அணத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப சக்தியுமே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த பக்கம் வந்து கம்பளி போர்வையெல்லாம் போத்தி விட்டு அங்க சக்தியுமே எப்பவும் போல அங்க தலவாணியை சென்டர்ல போட்டு அவருமே இன்னொரு பக்கம் படுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பொண்ணையுமே கொஞ்சம் நைட் ஆக ஆக காய்ச்சலுமே ரொம்ப அதிகமாயிடுது. இதை பார்த்தோன்னே இங்க சக்தியுமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ பொண்ணுக்கு காய்ச்சல் ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்ன பண்ண போறாங்களே அப்படின்னு சொல்லி தெரியலையேன்ட்டு அவங்க நடுங்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து சக்திக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. சொல்ல போனா அவங்களுமே பொன்னியோட உடம்பு கொஞ்சம் சூடா இருக்கணுங்கிறதுக்காக பொன்னியை லைட்டா அணைச்ச மாதிரி அவங்களுமே படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பொன்னியுமே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட உடம்பு சூடு கொஞ்சம் கொஞ்சமா தனியா ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் காலையில எழுந்திரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது இந்த பக்கம் பொண்ணியும் சக்தியும் ஒன்னா படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னியுமே எந்திரிச்சிட்டு அப்போ லைட்டா வந்து சக்தியை பாக்குறாங்க. பார்த்துட்டு சக்தியுமே நல்லா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா படுத்துடுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சக்தியுமே எந்திரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையை எடுத்துட்டு இந்த பக்கம் வந்து பொண்ணுக்கு தேவையான விஷயத்தை எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான காஃபி இந்த மாதிரி டேப்லெட் அதெல்லாம் எடுக்கிறதுக்காக மறுபடியும் அங்கிருந்து வெளியில போறாங்க. அதே நேரத்துல எப்பவும் போல பொண்ணு எந்திரிச்சு அங்க இருக்கிற பெட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணி வச்சுட்டு எப்பவும் போல கேஷுவலா இருக்காங்க. அதை பார்த்து சக்தியுமே வந்துட்டு பரவாயில்ல பொண்ணு உங்களுக்கு ஒரே நாள்ல சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் சக்தி, நீங்க மட்டும் சரியான நேரத்துல எனக்கு டேப்லெட்லாம் கொடுக்கல அப்படின்னா உண்மையிலுமே இன்னைக்கும் எனக்கு காய்ச்சலா தான் இருந்திருக்கும், பரவாயில்ல உங்களால தான் எனக்கு இது சரியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க சக்திக்குமே வந்து ரொம்ப மனசு நிம்மதியா இருக்கு. பரவாயில்ல பொண்ணு சரியாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஃபுல்லா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பொண்ணுகிட்டயுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சக்தி எனக்கு தெரியல, எனக்கு பயங்கரமா குளிர்ந்துட்டு மட்டும் இருந்துச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் சக்தியோட மனசுல ஓடிட்டு இருக்க விஷயம், நேத்து பொண்ணுக்கு குளிர்ந்ததுனாலதான் நம்ம இந்த மாதிரி அவங்கள அணைச்ச மாதிரி படுத்திருந்தோம், சொல்லப்போனா அதுக்கு தான் வந்து அவங்களுக்கு ஈக்குவலா சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரம் இங்க சக்தியோட மனசுல இங்க பொன்னி மேல ஒரு விருப்பமும் இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த விருப்பத்தை வெளிப்படுத்துறதுக்காக அவங்களுமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனா அதுக்குண்டான டைமிங் பக்கமே வந்துகிட்டே இருக்கு. இந்த கொடைக்கானல் விட்டு போறதுக்குள்ள அவங்க ரெண்டு பேருமே உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா மாறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இங்கே இருக்கு. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேற வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.